லூக்கா லூக்கா ஒன்று முப்பத்தெட்டில் one thirty eight Mary said, amen. One thirty eight of the book of Luke, தூதன் வந்து சொல்லுகிறார், உனக்கு ஒரு மகன் பிறப்பான். And Mary said, and Mary said, behold the handmaid of the Lord, be it unto me according to thy word. And the angel departed from her. தமிழ்ல யாரா படிக்கலாம்?
அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகக்கடவது என்றார்.
அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்றார்.
அப்பொழுது தேவதூதன் அவளிடத்திலிருந்து போய்விட்டார்.
அப்பொழுது தேவதூதன், தூதன் இப்படி நிற்கிறார் வைங்களேன், தூதன் நிற்கிறாரு, மரியாள் அங்கே நிற்கிறாங்க. எதுக்கு தெரியுமா தூதன் வெயிட் பண்றார்? அங்கே படிச்சீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. வெயிட் பண்றார் எதுக்குன்னா, வார்த்தையை சொல்லியிருக்கார், உங்க மகன் பிறப்பார், இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக அப்படின்னு சொல்றாரு. தூதன் போல பாக்குறீங்க, வார்த்தையை கொடுத்ததுக்கு அப்புறம் தூதன் போறதில்லை. எதுக்கு தெரியுமா வெயிட் பண்றாரு? எதுக்கு வெயிட் பண்றாரு? மரியாள் சொல்லணும். என்ன சொல்லணும்? நீர் எனக்கு சொன்ன வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லணும். சொல்ற வரைக்கும் தூதன் போனாரா? போல. சொன்ன உடனே தூதன் அவளை விட்டு புறப்பட்டு போனார். இன்னைக்கு காலையில உங்களை நிறைய பேரை இயேசுவின் நாமத்துல கேட்கறேங்க. எத்தனை பேர் இன்னைக்கு நம்புறீங்க? நான் சொல்லும் வார்த்தையை கேட்கும்போது கடவுள் உங்க கூட பேசுவாருங்க. பைபிள் படிக்கும் போது பேசுவார், பீடத்திலிருந்து பேசுவார். ஆனா பேசுனதுக்கு அப்புறம் நான் இப்படி வச்சுக்கலேன், தூதன் அங்க நிற்கிறார். எதுக்கு நிற்கிறாரு? நீ அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே உமக்கு அடிமை நான், நீர் எனக்கு சொன்னது எனக்கு நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். நீர் எனக்கு சொன்ன வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்பது ஆமேனுடைய லாங் வெர்ஷன். அந்த ஆக கடவது என்ற ஷார்ட் வெர்ஷன் தான் ஆமேன். தூதன் நிற்கிறார். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? சரி, இந்த சிஸ்டருக்கு வார்த்தை கொடுத்துட்டேன், அந்த சிஸ்டர் தூங்குது. தூதன் நிற்கிறார். பாவம், சர்வீஸ் ஆறு மணிக்கு முடிஞ்சிடும், கோஷி பாசு போயிடுவார். இந்த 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 சகோதரி நிஜமாவே அதை ஏற்றுக்கொண்டு அது எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லுமா சொல்லுமா அப்படின்னு நிற்குது. இதை உட்காந்து ஃபேனை பார்த்துக்கிட்டு பக்கத்தில் யார் நெக்லஸ் போட்டிருக்கு? நீங்க எப்படி தெரியுமாங்க வார்த்தையை கேட்கணும்? வா, பிப்ரவரி ஒன்று வந்திருக்கோம். அவரை தேடுகிறவர்களுக்கு பலன்களை இன்னைக்கு எத்தனை பேர் சொல்லுவீங்க, நீர் எனக்கு சொல்லுகிற வார்த்தையின்படி எனக்கு ஆக?
இப்போ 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 எத்தனை பேர் தூதன் நிற்கிறாருன்னு வச்சுங்களேன், உங்க பக்கத்துல நிற்கிறார் ஒரு பட்டயத்தோட. அந்த சிஸ்டர் உட்காந்து, முடிங்க பாஸ்டர், ஏ டு பில் இட்லி ஆறப்போகுது அப்படின்னு. நீங்க எப்படி தெரியுமா இருக்கணும்? நானும் அடிமாய், நீர் எனக்கு சொன்ன வார்த்தையின்படி. அதை கேட்ட உடனே தூதன்னா சுமாரு, இதுக்கு மேல நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துரும், நான் என் வேலையை பார்த்து போறேன்னு போயிட்டார். எத்தனை பேர் இன்னைக்கு வார்த்தையின் கீழே வந்து நின்று இல்லையா சொல்ல மாட்டீங்களே? கையை மேல உயர்த்துங்க பார்க்கலாம். மரியாளை போல எத்தனை பேர் இன்னைக்கு சொல்ல போறீங்க? ஆமீன் சொல்லாதீங்க. நீர் எனக்கு சொல்லுகிற வார்த்தையின்படி இப்படி சொல்ல போற. இந்த வருஷம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீர் எனக்கு சொல்லுகிற வார்த்தையின்படி இந்த வருஷம் இதுவரையும் இல்லாத ஒரு வெற்றியை தருவார். உங்கள் சத்துருக்களை ஓரமாய் நிற்க வைப்பார். உன்னை அழகு பூத்தவங்களாய் உயர்த்துவார். ஊழியத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் தொழிலில் உன்னை ஆசீர்வ அஞ்சு பேரை தட்டி சொல்லுங்களேன், அவர் சொன்ன வார்த்தையின்படி எனக்கு நிச்சயமாக நிறைவேறும். இப்படி சொல்ல, அங்கங்க தூதன் வெளியே போறாயா? தூதர்கள் வெளியே போறாங்க. ஏன்னா வார்த்தை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? இப்ப பரலோகம் பரலோகம் தூதனுக்கு என்ன தெரியுமா அஷூரன்ஸ் கொடுக்குது? என் புள்ள வார்த்தைய மிச்சம் ஒன்பதே மாசத்துல கர்த்தர் நடத்தி முடிச்சிருவாரு. ஹல்லேலூயா. பக்கத்துல அவர் செய்வாருங்க அப்படின்னு. கடைசி வசனம் ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ஒன்று, twenty one one of the book of Genesis. And the Lord visited Sarah. <laughs> கர்த்தர் சாராவை சந்தித்து, as he had said, அவர் என்ன சொன்னாரோ சொன்னபடியே சாராவை சந்தித்து, and the Lord did, எல்லாம் சொல்லுங்க, said அப்புறம் did, as he had spoken. My God. வசனத்தினுடைய ஆழங்களை சிந்திக்கும் போது கர்த்தர் சொன்னார்னா கர்த்தர் செய்வாருங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். என்ன பிரச்சனை, ஏன் நமக்கு நடக்கல? எபிரேய நிருபக்காரன் நாலு ஒன்று ரெண்டு அப்படி வசனத்தை சொல்றாரு. கர்த்தருடைய சுவிசேஷத்தின் வார்த்தை அவர்களுக்கு பிரசங்கிக்கப்பட்டது, ஆனால் அவர்கள் அந்த வார்த்தையை விசுவாசத்தோடு கலக்காததுனால அது அவங்களுக்கு நிறைவேறாமல் போயிட்டு. கர்த்தர் உங்க கூட பேசும்போது நீங்க கீழ்ப்படியணும். உங்க கீழ்ப்படிதல் என்ன தெரியுமாங்க? விசுவாசம். நீங்கள் கேட்கிறவர்களாய் மட்டும் இருக்கக்கூடாது, செய்கிறவர்களாய் இருக்கணும். கேட்கும்போது கேட்ட வார்த்தையை விசுவாசத்தோடு பிசைந்து, விசுவாசத்தோடு மிக்ஸ் பண்ணி நீங்க நிற்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்வில் செய்ய வேண்டியதை செய்து முடிக்கிறார். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இன்னைக்கு காலையில் அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்கள் எழுந்து பிரகாசிப்பீர்கள். நீங்கள் அந்த ஜெயத்தை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க இந்த காலங்களில் கர்த்தர் பெரிய பலன்களால் உங்களை ஆசீர்வதிக்க போறார்? ஆமேன். ஒன்று, கர்த்தர் நிறைவான ஆறுதலை தருவார். பக்க சொல்ல, வெட்கமா, நாணமா, நிந்தனையா? ஆனா நீ விசுவாசியா? முடிவு நல்லா தான் இருக்கும். அதை நம்புறீங்கன்னு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ரெண்டு மூ கடைசியாக எப்படி? ஆமேன். உங்கள் சத்துருக்களை கூட கர்த்தர் ஓரமாக நிற்க வைப்பார். எல்லாத்தை விட உங்கள் லாபங்களை கர்த்தர் காணக்கூடியதாக அடுத்த சில மாதங்களிலேயே அவர் சொன்ன வார்த்தையின் பரிபூர்ணங்களை உங்கள் வாழ்க்கையில தந்து உங்களை கைவிடாமல் கர்த்தர் காத்துக்கொள்வார். கர்த்தரை நம்புறீங்களா? அவர் இருக்கிறார் என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனை கொடுக்கிறார் என்றும் நம்புகிறவர்களுக்கு கர்த்தர் பலன்களை கொடுக்க கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ரூத் ரெண்டு பன்னெண்டு கடைசி வசனம். என்னால் close and we can pray. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. May you be richly rewarded by the Lord, the God of Israel, under whose wings you have come to take refuge. எந்த தேவனுடைய சிறகின் நிழலில் அடைக்கலம் புகுவதற்கு நீ வந்தாயோ அந்த இஸ்ரவேலின் தெய்வம் உன்னை நிறைவான பலன்களால் உன்னை ஆசீர்வ. Richly rewarded, richly rewarded, richly rewarded, richly rewarded. நம்புறீங்களா? இன்னைக்கு பலன் இருக்கா? இதுவரைக்கும் கண்டிருக்கீங்களா? நீதிமானை கர்த்தர் கைவிட மாட்டார். Shall we stand in the presence of God? Thank you so much. Thank you, Jesus. How good you are, Lord. How awesome you are. Thank you, Jesus. It is not in vain that we seek the Lord. My labor is not in vain in the Lord. Therefore, my beloved brethren, be steadfast, be unmovable, always abounding in the work of the Lord, and your labor in the Lord is not in vain. இன்னைக்கு கர்த்தர் அந்த வார்த்தைகளை தன் கிருபையால உறுதிப்படுத்துவார். நீ ஜெயத்தை காண்ப. அஞ்சு பேரை தட்டி இப்படி சொல்லிட்டா நம்ம போயிடலாம். என் சாட்சியை சீக்கிரமா எழுதி முடிக்க போறேன். ஆமென். ஹல்லேலூயா. கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தீபமே, என் வாழ்வின் பாக்கியமே, கைவிடா தெய்வமே, கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தீபம் என் வாழ்வின் பாக்கியமே. முழந்தாள் படியிட்டு, முழந்தாள் படியிட்டு முழுவதும் முழுவதும் தருகிறேன். நான் முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகி நானும் என் வீட்டாரும் உம்மையே சேவிப்போம், உமக்காய் ஓடுவோம், உங்க நாமம் சொல்லு. எபினேசர் எபினேசர், இதுவரை உதவி நீரே, உதவி நீ. எல் ஷடாய் எல் ஷடாய், எல்லாம் வல்லவர். முழந்தாள் படியிட்டு, முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகிறேன். நான் முழந்தாள் படியிட்டு. Every hands lifted up. கரங்களை உயர்த்தும் போது ஜெபித்து முடிக்கலாம். இந்த காலத்தில் நான் ஜெபிக்கிறேன், இதுவரை இல்லாத ஒரு ஆறுதல் அவரை தேடுகிற உங்களுக்கு, கிரேட் கன்சோலேஷன், பெரிய ஆறுதல். எல்லாத்தை விட நான் நம்புகிறேன், இந்த காலத்தில் அவரை தேடுகிற உங்களுக்கு உங்கள் நிந்தனைகளை உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையா உங்களுக்கு பலன்களை தரட்டும். ஆமேன். உங்களுடைய எல்லா சத்துருத்துவங்களிலிருந்தும் உங்களுக்கு நல்ல இளைப்பாறுதலை கர்த்தர் தருவாராக. Great rest. எவ்வளோ வருஷமா அலைச்சலோடு போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை, கர்த்தர் நல்ல இளைப்பாறுதலை உங்களுக்கு தருவாராக. எல்லாத்தை விட அவரை அசையாமல் ஊக்கமாக திடமனதோடு தேடின உங்க வாழ்க்கையில் லாபங்களை கர்த்தர் வெளிப்படையாய், He will make a display of the profit in your life. உன்னை கர்த்தர் கைவிடாமல் காத்துக்கொள்வார். கரமுயர்த்தும் போது, பரலோக பிதாவே, உங்க பிள்ளைகளுக்காக நன்றி.
இந்த தூரம் நடத்தினீங்கப்பா. எத்தனையோ போராட்டங்கள், ஒரேடியா குடும்பத்தை வேரோடு புடுங்கிடணும்னு சத்துரு கண்ட கனவுகள் நிறைவேறாமல் இன்றைக்கு காலையில நன்றி உள்ளத்தோடு ரெண்டு கையை உயர்த்தி உம்மை ஆராதிக்க நீர் தந்த கிருபைகளுக்கு நன்றி ஆண்டவரே. இன் this season, இந்த காலத்தில் எங்கள் சாம்பலை நீங்கள் சிங்காரமாய் மாற்றுகிற ஒரு அழகு நேரத்தில் வந்திருக்கிறோம்ப்பா. உம்மை தேடுகிறவர்களுக்கு பஞ்சத்தின் நடுவிலும் வேதனைகளுக்கு நடுவிலும் உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களுக்கு நடுவிலும் தன் நீதிமான்களை நடத்துகிற தெய்வம் நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே.